ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு ட்ராவல் விலாக் அப்லோட் பண்ணி. இன்றைக்கி வந்து பேலசூருக்கு வாட்டர் பார்க் தான் கூட்டிகிட்டு போக போகிறாங்க. சரி வாங்க போய் பார்க்கலாம். ரொம்ப இங்கே வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி வாங்க பேலசூரில் இருக்க வாட்டர் பார்க் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒடிசாவில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குக்கு போகிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க போகலாம்.
அதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் நான் என்ன சமைச்சேன், என்ன சாப்பிட்டோங்கிறத பார்க்கலாம். காலையில் வந்து சாதம், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், அவரைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வாழைத்தண்டு பொரியல் செஞ்சுருந்தேன். வாழைத்தண்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி போட்டு பொரியல், அவிச்ச முட்டை ஒன்று, அதுக்கப்புறம் நேற்று ஈவினிங் வச்ச பருப்பு குழம்பு, சாம்பார். இதுதான் இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு. நானும் பாப்பாவும் சேர்ந்து தான் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம்.
ஒரு வழியாக பார்க்கு கிட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட பைக் ட்ராவல் மட்டுமே ரெண்டு மணி நேரம். செம்ம டயர்டாக இருக்குது. இவ்வளோ தூரம் ஏன்டா வந்தோங்கிற மாதிரி இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் அந்த அளவுக்கு ஒர்த் இருக்குதா இல்லையான்னு. நம்ம உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு ஃபிஃப்டி ருப்பின்னு சொல்கிறாங்க. இனிமேல் தான் போகணும். சரி வாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லு.
பாப்பா பெரிய ஆள் ஆக ஆக ரொம்ப சேட்டை பண்ணுறா. முன்னாடியெல்லாம் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா வாங்க போகலான்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் பாய் பாய் சொல்கிறது. இப்போ எல்லாம் ஒன்றுமே பேசுகிறதே இல்லை. வீட்டில் இருந்து வரும்போது நம்ம பைக்கில் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்தோம். ஃப்ரெண்டோட பைக்கில் வந்து ஹஸ்பண்டோட அண்ணா, ஃப்ரெண்டு, பாப்பாவும் அவங்க தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஏன்னா பாப்பா சொன்னா, நான் வந்து பெரியப்பா பக்கத்தில் படபாப்பான்னு சொல்லுவாங்க, அவங்க பக்கத்தில் உட்காந்து வருவேன்னு. இதுதான் அந்த park, Padmavathi amusement water park. இந்த கேட் வந்து சுற்றி பார்த்ததுக்கப்புறம் வரணுமா. என்ட்ரி வந்து இந்த சைடு போகணும். சரி வாங்க போகலாம்.
வாங்க போகலாம், வாங்க போகலாம், ம் வாங்க போகலாம்.
Hey, hey, Daddy, Daddy, hey, Daddy.
ଖୋଲିଗଲା, ଖୋଲିଗଲା।
போகும்போதே ஒரு செம இன்சல்ட். போய் நின்ன உடனே டோர் அதுவாக ஓப்பன் ஆச்சா. நான் நின நான் பின்னாடி திரும்பி என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன், புஷ் இங்கே புல்லு இங்கேன்னு ஒரு ஹேண்டில் கூடவா வைக்கல அப்படின்னு சொல்லி கேட்டேன். அங்கே இருந்தவங்களும் சிரித்தாங்க. நான் தமிழில் பேசினேன், ஆனால் அந்த புஷ்ஷு புல்லுங்கிறது புரிஞ்சுதா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டோம் ஒரு ஆளுக்கு எவ்வளோ. தண்ணியில் விளையாடலை நாங்கள். நாங்கள் போன நாலு பேருக்குமே கோல்டு இருந்தது. உங்களுக்கே தெரியும், சும்மாவே சின்ன குளிருக்கே என்னால் தாங்கிக்க முடியல. அதனால தண்ணியில் விளையாடல. சும்மா குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு வச்சுருப்பாங்கள்ல, அங்கெல்லாம் போய் பாப்பா கொஞ்ச நேரம் என்டர்டெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டு வந்துடலான்னு தான் முடிவு பண்ணியிருந்தோம். ஒரு ஆளுக்கு ஃபிஃப்டி ருப்பி, எங்கள் நாலு பேருக்கு டூ ஹண்ட்ரட் ருப்பி கேட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து பணம் இல்லை.
உண்மையாகவே சொல்கிறேன், நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி பிளாக் தண்டர் எங்கேயுமே நாங்கள் போனதே இல்லை. சீரியஸாக கோவிலுக்கு அதிகமாக போயிருக்கோம், மற்றபடி இந்த மாதிரி இடத்துக்கு நான் போனதே இல்லை. ஃபேமிலியாகவே கூட நாங்கள் போனதில்லை. ஒரு ப்ரேஸ்லெட் மாதிரி பேப்பரில் யூஸ் பண்ணி விட்டாங்க தெரியுமா, அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் என்னென்ன பார்த்து சந்தோஷப்பட்டேங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நிறைய ரோஸ் ஃப்ளவர்ஸ் அதெல்லாம் நம்ம ஊர் சைடு அதிகமாக பார்த்துருக்கேன். இங்கே வந்து வீட்டிலையே இருப்பேன், மற்றபடி சும்மா மார்க்கெட் போகிறேன். உதலா போகும்போது கூட ரோஜாப்பூ செடி, அதுக்கப்புறம் ரோஜாப்பூ எதுவுமே நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லா கலர்லேயும் ஃப்ளவர்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். என்ன ஒரே ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னா, காலையில் நாங்கள் வீட்டில் இருந்து கிளம்புனதுக்கு ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும். அங்கேருந்து ரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட பைக்லேயே போனது. அது ஒரு மாதிரி கண் எரிச்சலாக இருந்தது. இப்போது இங்கே கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னா, லன்ச் டைம் அந்த ரெண்டு மணிலேருந்து லைட்டாக குளிரும், அதுக்கப்புறம் ஈவினிங்கில் ரொம்ப குளிருது, நைட்டெல்லாம் சொல்லவே வேணாம். முன்னாடி நாங்கள் எப்படி கை கழுவுறதுக்கு சுடுதண்ணி காய வச்சோமோ அந்த மாதிரி இப்போது ரீசெண்டாக, அதுவும் வெயில் காலம் ஆரம்பித்ததுக்கப்புறம் வெயிலும் குளிரும் எங்களை உருக்கி எடுக்குதுங்க. உண்மையாகவே சொல்கிறேன். மறுபடியும் நைட்டில் கை கழுவுறதுக்கு சுடுதண்ணி காய வைக்கிறோம். காலையில் அந்த அஞ்சு மணிக்கு வீட்டை விட்டு வெளியவே வர முடியாத மாதிரி இருக்குது. எட்டு மணி ஆச்சுன்னா ரொம்ப வெயில் அடிக்குது. இந்த மாதிரி போகிறனால எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாமல் வரும். ஏன்னா குளிரை தாங்கிறதுங்களா இல்லை வெயிலை தாங்கிறதுங்களா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு. ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட்லாம் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த இடத்துல என்னோடய ஹஸ்பண்டும் அவங்க ஃப்ரெண்டும் பண்ண அட்டுழியம் இருக்கே, சிரித்து சிரித்து நேற்று வயிறே வலிச்சிருச்சு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இதில் நிறைய காமெடி இருக்கும்.
ତୁ ବି କରୁନୁ, ଏଇଠି ଠିଆ ହଉନା। ହେଇ ଦେଖ ଦେଖ କାକା, ଏଇ କାକା, ଏଇ ଚାଚି ଚାଚି। குழந்தை தவிர எல்லாரும் விளையாடுறாங்க.
இங்கே வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த மருமகள்கள்லாம் அதிகமாக சிரிக்கக்கூடாது நிறைய பேர் இருக்கும்போது. அதுவும் இவங்க வேறு ஹஸ்பண்டோட அண்ணாவா, இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது என்னால் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இன்னொரு ஃப்ரெண்டு எப்படி விளையாடினாங்கன்னு பார்த்தீங்களா? பாப்பாவுக்கு எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, ஆனால் ரொம்ப பயப்படுறா. அங்கேயே உட்கார வச்சோம், உட்காரவே இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போனோம். பாருங்கள், பாப்பா அண்ணா கூட ரொம்ப சந்தோஷமாக மேலே ஏறி போவா, சிரிச்சுட்டே போனா. இது வந்து மேலேருந்து கீழே சறுக்கி வருவாங்கல்ல, அது ட்ரை பண்ணுறதுக்கு.
வாங்க போகலாமா? வாங்க போகலாம்.
இங்க பாரு, எயிட்டி ஒன்னா சொல்லு சொல்லு சொல்லு.
போகலாம். பாய் பாய். ஹாய்.
கீழே தேஜோட அப்பா நின்றுட்டு தேஜுவை தனியாக விட்டுருவோம். அதில் பாருங்கள் எப்படி வருவான்னு.
ஆசு ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, பயப்படுவா.
விட்டுருங்க விட்டுருங்க. கீட்டோரோ
ଆରେ ଥରେ
ଛାଡ଼ିଦିଅ। କି ଡର, பார்த்து வாங்க.
ଏ ଯୋଉ
ஓனா
ଯା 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 ଯା।
இல்ல இல்ல, இங்க உட்கார வை, இங்க உட்கார வை. அப்படி பண்ணு, அப்படி பண்ணு, அப்படி பண்ணு.
କିଛି କରିବନି, କିଛି କରିବନି। ଏଇଟା ମୁଁ ବସି ଦେଖ କିଛି।
ஒடிசாக்கு வந்துட்டு ஒரு மூணு வருஷத்தில் இன்னைக்கு தான் தென்னை மர தோப்பே அதுவும் இந்த இடத்துல பார்க்குறேன். இல்லாட்டி எங்கேயாவது ஒன்று ரெண்டு மரம் யாரோட வீட்லேயாவது வச்சுருப்பாங்க. அதுவும் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரிலாம் தோப்புன்னு சொல்ல முடியாது, அங்கங்கே. ஆனால் அதிகமாக இந்த இடத்துல தென்னை மரம் இருந்தது. நாங்கள் போகும்போதே பாப்பா கிட்ட தேங்காய் பறிக்கிறியா தேங்காய் பறிக்கிறியான்னு சொல்லி விளையாட வச்சு கூட்டிகிட்டு போனோம். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு இடம். இந்த இடம் வந்து உள்ளே தங்குறதுக்காண்டி ரூம் எல்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே வந்து எந்த ஒரு பெரிய இடத்துக்கு போனாலும் சரி, புவனேஸ்வர் முன்னாடி அதுக்கப்புறம் பூரி போனப்போ கூட எல்லார் வீட்டு வாசல்லையுமே ஹோட்டலாக இருக்கட்டும் இல்லை வீடாக இருக்கட்டும் வெளியே வந்து துளசி செடி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துக்கு பக்கத்தில் லக்ஷ்மி சிலை வச்சு கீழே டைல்ஸில் நிறைய சாமி படம்லாம் போட்டு அந்த இடத்துல துளசி செடி இருக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் அதை பார்க்கும்போது. அந்த இடத்துலலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளவர்ஸ் நான் நிறைய பார்த்தேன்.
அதை விட மல்லிகைப்பூ செடி பார்த்தேங்க. ஐயோ மூணு நாலு வருஷம் ஆச்சு, எங்கேயுமே கண்ணில் தென்படாத ஒன்று பார்த்தேன். அதை ஷூட் பண்ணனா என்னன்னு தெரியல. ஆனால் இது கிடையாது, இது வந்து காக்கரட்டான் பூவுன்னு சொல்லுவாங்க. ஸ்மெல் பண்ணேன், ஆனால் அந்த மாதிரி ஸ்மெல் வரல. நான் பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு ஆசை, இங்கே பாருங்கங்க அந்த பூ அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அப்படி ஸ்மெல் வரல. இதுக்கு முன்னாடி இந்த செடி வந்து கோயம்புத்தூர்லையா இல்லை சித்தி வீட்லையான்னு தெரில, நான் எங்கேயோ பார்த்தேன். அது வந்து சின்ன சின்ன இலையா இருந்தது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இல்லை இந்த மாதிரியும் செடி அங்கே இருக்குங்களா அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு நிறைய இடம் இருந்தது. ஆனால் நாங்கள் போன அன்னைக்கு அங்கே வந்திருக்க நிறைய குழந்தைங்க அங்கே போகணும் இங்கே போகணுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு விளையாட்டை விளையாடினாங்க அப்படின்னா உடனே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாப்பாவை எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணோம், நான் போகமாட்டேன் போகமாட்டேன்னு சொல்லிட்டா. அவள் அழுதனால நாங்கள் அந்த சைடே போகலை, நாங்கள் வந்துட்டோம். ஃபஸ்ட் டைம் அந்த ஹெல்மெட் அவங்க அப்பா யூஸ் பண்ணியிருக்கும்போது எல்லோரும் கரடி கரடின்னு சொல்லி பயமுறுத்துனாங்க. அதனால அதை யூஸ் பண்ணியிருந்தால் தூக்கவே விட மாட்டா. இப்போ வளர்ந்துட்டால, அதை விட அந்த கவர்லாம் ஒரு நாள் நான் தான் வாஷ் பண்ணேன். அப்போ வந்து அவளுக்கு தெரிஞ்சிருச்சு அது சும்மா பொம்மைன்னு சொல்லி. அதனால இப்போ பயப்படுறதில்ல. பாப்பாவை பாருங்களேன், நாங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸில் பின்னாடி வரோம், அவள் பேசாமல் தனியாக நடக்கிறது என்ன ஓடுறது என்ன. ஹஸ்பண்டோட அண்ணா சொல்கிறாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் போல், அதனால யாரோட ஹெல்ப்பையும் தேடாமல் அதுவாக ஓடி திரியுதுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி ஓடும்போது தேஜுவோட அப்பா பயந்துட்டு பின்னாடியே ஓடினாரா, ஏதாவது கிளைய பிடிச்சி உடச்சிருவாளோன்னு அங்கே ஒரு செக்யூரிட்டி வந்தோடனே பின்னாடி வந்துட்டா. இப்போ மறுபடியும் இங்கே விளையாடுறதுக்கு வந்தோம். இங்கேயுமே ஒரு ஆளுக்கு ஃபிஃப்டி ருப்பி டிக்கெட் எடுக்க போகிறாங்க. அவுத்தர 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 அவுத்தர.
வாங்க வாங்க போலாம்.
இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு செக்யூரிட்டி வந்தாங்கல்ல, அவங்க வந்து தூக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப நேரம் கன்வின்ஸ் பண்ணாங்க. இவ போகவே இல்லையா, அதனால நல்லா விளையாண்டாங்க அவங்க அவ கூட.
வாங்க போலாம்.
கேட்டி.
ଖାଇବା ନା ଭିଡ଼ିଓ।
ஐயோ, இதுலேயும் இதில் போகணுமா? ஃபஸ்ட் டைம் என்னோடய ஹஸ்பண்டும் அவங்க ஃப்ரெண்டும் அங்கே நிற்கும்போது என்னோடய ரியாக்ஷன் இப்படி தான் இருந்தது. எனக்கு இதுலலாம் ரொம்ப பயம். அதை விட நான் போனதே இல்லை. வயிறு ஒரு மாதிரி அப்படியே சுற்றுற மாதிரி இருக்கும். செம்ம பயம். எப்படி ரியாக்ட் பண்ணோன்னு ரியல் வீடியோ ஆட் பண்ணுறேன். பாப்பா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வேணான்னு தான் சொல்லியிருப்பா. அவளை கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி உட்கார வச்சுருப்போம். அதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அது போ ஸ்லோவாக போகும்போதெல்லாம் எனக்கு பயம் இல்லை. மேலே போயிட்டு அந்த மேலேருந்து கீழே பார்க்கும்போது நான் கீழே விழுந்துருவேனோங்கிற பயம் இன்னமும் அந்த பயம் இருந்துகிட்டே தான் இருந்தது. எப்படி பாப்பாலாம் கதறி இருப்பான்னு பாருங்கள். எனக்கு
ଜୋକର
ஐயோ எனக்கு
ଆଡୁଆ ଭିଡ଼ିଓ କର ମୋବାଇଲଟା ଦେଖ
ନା ନା।
ନା ନା, ତୁ ବସ, କିଛି ହବନି, କିଛି ହବନି।
ବସ୍ ବସ୍ ବସ୍।
ନା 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 ନା, ଏଇଠି உங்க மடியில இல்லை உட்கார வைக்க முடியாது।
କିଏ ଦେଇଯିବ?
ନା ନା, ଯିବନି।
ବାହାରି ପଦା।
ଏଇ
ଏଠି ବସି ବସି ଏଇ ଏଇ ଷ୍ଟାର୍ଟ କଲେ ଦେଖିବ।
ଏଇ ଷ୍ଟାର୍ଟ କଲେ ତୁ ଚୁପ ଚୁପ।
ଏଇ
ଏଇ ଝୁଲନା ଅଛି।
ହାଏ କଦା, ହାଏ, ବାଏ ବାଏ କଦା।
ବାଇ ବାଇ କହ।
ବାଏ।
ବାଇ।
ଚାଚୁ ଦେଖ।
ଥାଉ ଥାଉ ଥାଉ, ବନ୍ଦ କରିଦେ, ବନ୍ଦ କରିଦେ। ନା ଥାଉ, ସେତିକି ସେତିକି ସେତିକି।
ଆଉ ସେତିକ
ତଳ ଗୁଡ଼ାକ ଡର ଲାଗୁଛି, ଡର ଲାଗୁଛି। ନା କିଛି ନା, ସରିଗଲା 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 ସରିଗଲା। ଆଖି ବୁଜ, ଆଖି ବୁଜ, ଆଖି ବୁଜ, ଆଖି ବୁଜ, ଆଖି ବୁଜ, ଆଖି ବୁଜି ଦେ, ଆଖି ବୁଜି ଦେ। ବା, ଶୋଇଯା ଶୋଇଯା, ବା, ଶୋଇଯା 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 ଶୋଇଯା। ହଁ, ଜନମ ଦେ, ଜନମ ଉପରେ ଦେ, ଜନମ।
ଗୁହ।
ନା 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 ନା, ତାକୁ ଆଖି ଆଖି ବୁଜି, ଆଖି ଆଖି ବୁଜି, ଆଖି ବୁଜି,
ଏ ମାଲ ବେ ସତ ଜୀବନ ମୋର ବାହାରି ଯାଉଛି।
ଆଖି ବୁଜ, ଆଖି ବୁଜ, ଆଖି ଆଖି ବୁଜି, ଆଖି ବୁଜି।
ଆଙ୍କି ବୁଝ।
କିଛି ହବନି। ନା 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 ନା, ଏଇ ବାପା ଅଛି ପରା।
ଏବେ ମୁଁ ତ ଡରୁଛି।
ହଁ, ବନ୍ଦ ହେଇଗଲା, ବନ୍ଦ ହେଇଗଲା, ସରିଗଲା।
Teju Teju
ସତ ମୋର ଆଉ ନାହିଁ, ମୁଁ ଅଧା ହାର୍ଟ ଫେଲ ହେଇଯାଇଥା।
ସରିଗଲା, ଅନା ନା, ସରିଗଲା ସରିଗଲା, ଅନା ଅନା, ସରିଗଲା ସରିଗଲା।
ହସି ହସି ମୋ ପେଟ ବଥା ହେଇଗଲା। ଯେତେବେଳେ ତଳୁ ଉପରକୁ ଯାଉଛି ସେତେବେଳେ ହାର୍ଟ
ସରି ନାଇଁ।
ଅଫ୍ କରିବେ।
நெக்ஸ்ட்டு இந்த ட்ரெயினில் போனோம். ரொம்ப லென்த்தாக காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்க்குறீங்கல்ல, நல்லா சிரிங்கங்கிறதுக்காண்டி தான் அதை எதையுமே நான் கட் பண்ணல. பாப்பாவோட ரியாக்ஷனாக இருக்கட்டும், இல்லை என்னோடது, அதை விட வீடியோ எடுத்த அந்த அண்ணாவே பயங்கரமாக பயந்தாங்க. அவங்க வீடியோவில் பேசுனது எல்லாமே என்னோடய பாதி ஹார்ட்டு செத்து போச்சு, கொஞ்சம் தான் உசுறு இருந்தது அப்படியெல்லாம் பேசுனாங்க. ட்ரெயினில் போகும்போது பாப்பா அழவே இல்லை. அதுவும் அந்த போயிட்டு நிற்கிற டைமில் பாருங்களேன், ஊன்னு சொல்லிட்டு அதை அதை அவள் ஸ்டாப் பண்ணவே இல்லை. நிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் பார்த்து சிரிச்சா, நின்றுருச்சு அப்படின்னு. அதனால தான் உங்ககிட்ட காமிச்சேன். நெக்ஸ்ட் இதில் போகும்போது பாப்பா ரியாக்ட் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு இதில் நான் அப்புறம் ஹஸ்பண்டோட அண்ணா பாப்பா யாரும் போகல. என்னோடய ஹஸ்பண்டும் அதுக்கப்புறம் அந்த அண்ணா ஃப்ரெண்டு. ஐயோ இது ஸ்டார்டிங்கில் நல்லா தான் இருந்தது, போக போக மேலே போகுமா. அப்போது ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். பிடிச்சிட்டு கண்ணை இறுக்கி மூடிட்டு நம்மளுக்கு பிடிச்ச எல்லா சாமி பேரும் சொல்கிற மாதிரி எப்படி இருப்போம் அந்த மாதிரி இருந்தாங்க. எனக்கு இது பார்க்கும்போது ஐயோ இப்படியா அப்படின்னு இருந்தேன். ஆனால் நல்லா சிரித்தேன். பாப்பாவை விளையாட வைக்கணும்னு ஆசையா இல்லை நீங்கள் விளையாடணும்னு ஆசை சொல்லு?
நான் வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இது இது சப்போஸ் நம்மளுக்கு சப்போஸ் சுற்றுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருச்சுன்னா நானும் இப்படி இப்படி சுத்துறது.
அங்கே எல்லாமே விளையாண்டு முடிச்சு டயர்ட் ஆயிட்டாங்க அவங்களும். ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் அந்த அண்ணா சொல்லிட்டாங்க, இனிமேல் என்னை கூப்பிடாத, ஐயோ என்னோடய ஹார்ட் பீட்டே ஸ்டாப் ஆக போகுது அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாப்பா எப்போதும் போல் ஓடி விளையாண்டுட்டு இருந்தா. அங்கே ஒரு புத்தர் சிலை அவங்களோட தலை மட்டும் வச்ச மாதிரி அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் புல்லில் அம்மா குழந்தைய தூக்குன மாதிரி இருக்குது பாருங்களேன், செம்ம க்யூட்டாக இருந்தது. அதில் நாங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறோன்னு பாப்பா பண்ணதெல்லாம் பாருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அழகாக இருக்காங்க பாரு. நானா
ପ୍ଲାଷ୍ଟିକ
என்ன ம் தொட்டு பார்க்கறதுக்கு கீழே விழுந்துருமா?
ଟାଣିବୁନି?
ପାପା ଯିବ ନାହିଁ।
இட்டம்மா.
ଏଠି ଛିଡ଼ା ଫଟୋ ଉଠେଇବା।
இங்கே எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேர்ட்ஸ் வச்சுருந்த இடத்துக்கு போனோம். ஒரு குரங்கு டஸ்ட்பின் ஒன்று பார்த்துட்டு விளாண்டுட்டு இருந்தா. அது கூட அவங்க எல்லாரும் சொன்னாங்க, அதுக்கு பக்கத்தில் போய் நில்லு, உன்னை ஃபோட்டோ எடுக்கலாம். நான் போக மாட்டேன் நான் போக மாட்டேன்னு பயங்கரமாக பயந்தா. இங்கே ஒரு பெரிய கோழி இருந்தது. இது வான்கோழியா இல்லை நெருப்பு கோழியான்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது. ஒரு ரெண்டு இருந்தது. அப்போ தான் அதுக்கு வந்து கீரையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்களா. பாப்பா அங்கே போய் நிற்கவும் இங்கே பாருங்கள் எப்படி கொத்த வருதுன்னு பயங்கரமாக பயந்துட்டா. அப்புறம் நிறைய புறா இருந்தது, அப்புறம் லவ் பேர்ட்ஸ் இருந்துச்சு. அந்த மாதிரி சும்மா பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அவள் அங்கே போய் நின்னாவே வந்துடுது. அங்கே பாருங்க.
ମାକୁ।
சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். பைக்கில் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தது கண்ணெல்லாம் பயங்கரமாக எரிஞ்சதுங்களா. வெயிலில் வேறு சுற்றணும், ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி வீட்டுக்கு போகலாம். குட் மார்னிங் எல்லாருக்கும். நேற்று அங்கேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு ஏழு மணி இருக்கும். நைட்டில் ரொம்ப குளிரில் பயங்கரமாக ட்ராவல் பண்ணோம். என்னால் குளிர் தாங்க முடியலன்னு சொல்லி இங்கே பாருங்கள், நான் ஒரு கேப் வாங்கியிருந்தேன். அதை விட ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறோமா, ஏசி அப்பார்ட்மெண்ட் தான் புக் பண்ணியிருக்கோம். அதை பற்றி நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அதனாலையும் தேவைப்பட்டுச்சு. கேப் ஒன்று வாங்கினோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யூஸ் பண்ணி காமிக்கவா?
பேய் மாதிரி தெரியுது.
பரவாயில்ல, பேய் மாதிரி இருந்துட்டு போகிறேன். ஊருக்கு போகிற அன்னைக்கு நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த கேப் ஒன்று வாங்கினேன். நேற்று நைட்டு ரொம்ப லேட்டாக வந்தனால தான் அதுக்கப்புறம் சமைக்கிறது அந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இன்றைக்கி கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணிடுறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.